குமரேச சதகம். முருகனாகிய குமரனை முன்னிலைப்படுத்தி பாடப்பட்ட 100 பாடல்களை கொண்ட நூலாதலின் இதனை குமரேச சதகம் என்றார்கள். விளையும் ஒரு பொருள் மேல் ஒரு நூறு தழைய உரைத்தல் சதகம் என்ப என்பது இலக்கண விளக்கம். குமரேச சதகத்தின் ஆசிரியர் பெயர் குருபாததாசர். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள புல்வயல் என்னும் ஊரைச் சேர்ந்தவர். தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள முருகன் மேல் பக்தி கொண்டவராய் சதகம் பாடி அதற்கு குமரேச சதகம் என்று பெயர் வைத்ததோடு தன் பெயரையும் குருவாகிய முருகன் குமரனின் திருநாமம் பிரதிபலிக்க குருபாததாசன் என்று வைத்துக் கொண்டார் போல் தெரிகிறது. இவருடைய இயற்பெயர் முத்து மீனாட்சி. ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு முற்பட்டவராய் இருப்பார் போல் தெரிகிறது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள்.
செய்யக்கூடிய செயல் எது, செய்யக்கூடாத செயல் எது என்பதை பற்றியெல்லாம் குமரேச சதகத்தினுடைய ஆசிரியர் பாடி வைத்துள்ளார். இந்த இரண்டையும் தாண்டி தகாத செயல் எது என்றும் பாடியுள்ளார். அந்த பாடலை முதலில் பார்ப்போம். அண்டிவரும் உற்றார் பசித்தங்கிருக்கவே அந்நியர்க்குதவுவோரும் ஆசுதவு பெரியோர் செய் நேசத்தை விட்டு பின் அற்பரை அடுத்த பேரும் கொண்ட ஒரு மனையாள் இருக்க பரத்தையை கொண்டாடி மருவுவோரும் கூறு சற்பாத்திரம் இருக்க மிகு தானமது குணம் இலார்க்கு ஈந்த பேரும் கண்டு வரு புதியோரை நம்பியே பழையோரை கைவிட்டிருந்த பேரும் கரிவாளை விட்டு நரிவாள் பற்றி நதிநீர் கடக்கின்ற மரியாதை காண் வண்டலர் கடப்ப மலர் மாளிகாபரண மணிமார்பனே அருளாளனே மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே. தகாத செயலை செய்வது எதற்கு ஒப்பானது என்பதையும் இரண்டு வரிகளில் கூறியுள்ளதை கேட்டீர்களா? எதற்கு ஒப்பானது? கரிவாளை விட்டு நரிவாளை பிடித்து கொண்டு பெரும் வெள்ளம் ஓடும் ஆற்றை கடப்பதற்கு ஒப்பானது அது என்கிறார். கரிவாளை விட்டு நரிவாள் பற்றி நதிநீர் கடக்கின்ற மரியாதை கான் என்று இதை எழுதுகிறார். எது எது எல்லாம் செய்பவர்கள் நரிவாள் பற்றி நதிநீர் கடக்கின்றவர்களுக்கு ஒப்பானவர். அண்டி வரும் உற்றார் பசித்தங்கிருக்கவே அந்நியருக்கு உதவுவோரும். தம்முடைய சொந்தங்கள் பசியோடு இருக்க யாரென்றே தெரியாத நபர்களுக்கு விருந்து படைப்பவர்கள். ஆசுதவு பெரியோர் செய் நேசத்தை விட்டு அற்பரை அடுத்த பேரையும் நம்மை வலிய கூப்பிட்டு ஆசீர்வாதம் செய்யும் நல்ல பெரியோர்களின் நட்பை விட்டுவிட்டு அற்பர்களை உறவாக வைத்து கொண்டோரும். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கைபிடித்த மனைவி இருக்க விலைமாதை பெரிதென்று கொண்டாடி அவள் வீட்டிலே சென்று தஞ்சம் என்று கிடப்போரும். இதை இப்படி பாடுகிறார். எப்படி? கொண்டவொரு மனையாள் இருக்க பரத்தையை கொண்டாடி மருவுவோரும். அது மட்டுமா? கூறு சற்பாத்திரம் இருக்க மிகு தானமது குணம் இலார்க்கு ஈந்த பேரும். தானம் செய்வதற்கு சரியான ஆள், அதாவது கூறு சற்பாத்திரம் இருக்க குணம் கெட்டவர்களுக்கு தானம் செய்பவர்களும், கண்டுவரு புதியோரை நம்பியே பழையோரை கைவிட்டிருந்த பேரும், புதிதாக வந்து பசப்புவோரை நம்பி பழைய நட்பை கைவிட்டவர்களும், கரிவாலை அதாவது யானையின் வாலை விட்டுவிட்டு நரிவாலை பிடித்து ஆற்று வெள்ளத்தை கடந்து விடலாம் என்று முடிவு செய்தவர்கள் என்கிறார். வண்டடர் கடப்ப மலர் மாளிகாபரண மணிமார்பனே அருளாளனே, மயிலேறி விளையாடு குகனே, புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே, இவர்களையெல்லாம் நீயே காப்பாற்ற வேண்டும் என்பதாக பாடலை முடிக்கிறார். வண்டலர் கடப்ப மலர் மாளிகாபரணே, அதாவது வண்டுகள் மொய்க்கின்ற கடம்ப மலர்களை மாலையாக சூடியிருக்கின்ற மாளிகாபரணே, மணிமார்பனே, மணிகள் கோர்க்கப்பட்ட மாலைகளை தன் தோளிலே நெஞ்சிலே அணிந்த மணிமார்பனே, அருளாளனே, பக்தர்களுக்கு அருள்கின்றவனே, மயிலேறி விளையாடு குகனே, புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே, புல்வயல் என்னும் ஊரிலே நீண்டு உயர்ந்து வளர்ந்திருக்கின்ற மலை மீது இருக்கின்ற குமரேசனே, இவர்களையெல்லாம் நீயே பார்க்க வேண்டும் என்பதாக இந்த பாடலை முடிக்கிறார். என்ன நண்பர்களே, நல்ல பாடலா? மீண்டும் இது போன்ற ஒரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.